ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு வேலைக்கான கிரக சேர்க்கை. ஸோ நம்ம ஜோதிடத்தில் இப்போ அரசு வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நண்பர்கள், ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாத்துக்குமே அதற்கான கிரக சேர்க்கை, ஐ மீன் ஜோதிட சூ கிரக விதிகள் என்ன சொல்லுது, ஜோதிட விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, சூரியன் பலமாக இருக்கணும், சூரியனுடைய தசாபுத்தி வரணும், சூரியனை தொடர்பு பெற்ற கிரகங்களுடைய தசாபுத்தி வரணும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா அரசு வேலை உண்டு. இப்படி தான் ஜோதிடத்தில் விதிகள் நிறையா டேர்ம்ஸ் அண்ட்ஸ் போடுறாங்க. அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு பாயிண்ட் இருபது பாயிண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இப்படி இருந்தா அப்படி இருந்தா இப்படி இருந்தான்னு. சிம்பிள். ஆக இப்போ நம்ம நம்ம இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ பலமாக இருந்தும் அரசு வேலை இல்லை, பலவீனமாக இருக்குது. இந்த ஜாதகத்தில் அரசு வேலைக்கான அமைப்பு பெருசாக இல்லையா, ஆனால் அரசு வேலையில் இருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது? அப்போ அரசு வேலையை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை எதை டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படின்னா, நான் எல்லாத்துக்கும் சொல்வேன், அரசு வேலைக்கு மட்டும் கிடையாது, எல்லா விதிகளும் பேஸ்ட் ஆன் கர்மாவை படி. இது எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இது இது மாதிரி நான் தோஷங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். தோஷம் பலமாக இருக்குது அப்படின்னா தோஷம் கன்ஃபார்மாக பண்ண போகுது. இப்போ தார தோஷம் கொடுக்க போகுது, இரண்டாம் பாவகத்தில் பாவகிரகங்கள் உட்காந்துருக்கு, அப்போ குடும்ப வாழ்க்கை சிதைக்க போகுது, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை கொடுக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா நடக்காமல் போவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதற்கும் விதிவிலக்குகள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இது கிரகங்களின் அடிப்படையில் தான் நடக்குதா அப்படின்னா, கிரகங்களை தாண்டி கர்மாவின் அடிப்படையிலையும் நடந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி அது அது ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் தான் இதுவும். அரசு வேலைக்கான கிரக சேர்க்கை இருந்தும் கிடைக்கல, பெருசாக பலம் இல்லைனாலும் கிடைச்சிருக்குது. அப்போ இங்கே எந்த இடத்துல என்ன வேலை செய்யுதுன்னா கர்மா. அப்போ கர்மாவின் அடிப்படையில் உங்களுக்கு கிரகம் பலமாக இருந்தும் நடைபெறாமல் இருக்குது, பலவீனமாக இருந்தாலும் உங்களுடைய நல்ல கர்மா இருந்துச்சுன்னா அரசு வேலையை கொடுத்துருது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதற்கான ரெண்டு மூணு உதாரண ஜாதகங்கள்லாம் பார்த்து, இந்த ஜாதகத்தில் பாருங்கள் எவ்வளோ கிரகம் பலமாக நிற்கிது, ஆனால் அரசு வேலை கொடுக்கல, ஒரு சாதாரண ஜாதகமாக இருக்குது, அரசு வேலை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்கு சார் சொல்ல போகிறோம்? அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் அதற்காக எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் அரசு வேலைக்கு விதிகள் ஜோதிடத்தில் நிறையா சொல்லியிருக்காங்களே, அப்போ அந்த மாதிரியான கேட்டகரியில் நம்ம ஜாதகம் இல்லையே நினைக்காத நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஸோ எப்படி இப்படிலாம் இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உண்மையாக ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த வேலையை கொடுக்கும். நீங்கள் முழு முயற்சியோடு பண்ணணும் இல்லைங்களா? அந்த கர்மா உங்களுக்கு நல்ல கர்மாவாக இருந்தால் கொடுத்துரும், சரிங்களா? அதே நேரத்தில் பலமாக நிற்கிது சார், நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கான ஜாதகத்தையும் போட்டிருக்கோம், நம்மள்ட்டையும் வந்த கிளைண்ட்டோட ஜாதகத்தெல்லாம் சொல்லியிருக்கிறோம். கடைசி நேரத்தில் வைவாலையோ ஏதோ ஒரு இதில் போயிடும் அவங்களுக்கு. அந்த முழு ஜாதகம் பலமாக இருந்தாலும் அந்த அரசு வேலையின் மூலமாக நீங்கள் சம்பாத்தியம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு கிரக சேர்க்கை மட்டும் கிடையாது, கர்மாவும் முக்கியம். அதுதான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல வர்றது. அதற்கான கிரக சேர்க்கை என்னென்ன, ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். சரி, இப்போ முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஜாதகம் அரசு வேலைக்கான கிரக சேர்க்கை இருக்குது. இவங்களுக்கெல்லாம் அரசு வேலை கிடைக்கல அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? அந்த கிரகம் பாருங்கள், நீங்கள் சொல்கிற அந்த விதிகள் அப்படியே இருக்கும். மேஷ லக்னம், சாரி ரிஷப லக்னம், ராகு, கேது, செவ்வாய், குரு, புதன், சனி, சூரியன், சந்திரன், சுக்கிரன். ஸோ இவங்களுக்கு சூரிய தசை சந்திர தசை முடிஞ்சு கரெக்டான பருவ காலத்தில் முடிஞ்சு இப்போ செவ்வாய் தசை போகுது. ஆனால் சூரிய தசை சந்திர திசையிலையும் அரசு வேலையை கொடுக்கல. ஏன் கொடுக்கல? ஜாதகத்தில் சூரிய தசை ஒரு சூரியன் ஒரு ஆறு, சந்திரன் ஒரு பத்து, ஸோ பதினாறு வருடம் அடிச்சுக்கோமே. ஸோ உங்களுக்கு தேர்ட்டி ப்ளஸ்ஸு. ஸோ அப்படி பார்த்தா கூட சூரிய திசை பாதியில் இவங்களுடைய அந்த ஏஜ் இருபது இருபத்தி ரெண்டு தாண்டும் பொழுது கன்ஃபார்மாக அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், ஜோசியம் பார்த்துன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போ ஏன் அரசு வேலை கிடைக்கல? அப்போ இந்த ஜாதகத்துக்கு அரசு வேலை கிடைக்கல, இல்லை அப்படிங்கிற அமைப்பை கொடுக்குது. சரிங்களா? இது ஒரு ஜாதகம். அடுத்ததாக அடுத்த ஜாதகம் பார்ப்போம் பாருங்களேன். இதுவும் அதே போன்ற அமைப்பு தான், அரசு வேலை இல்லை. ஓகேவா? எஸ், இந்த ஜாதகத்தை பாருங்க. சூரியன் பலமாக இருந்தால் மட்டுமே அரசு வேலையா? இல்லை. குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, கேது, ராகு. இந்த ஜாதகத்தில் சூரியன் எவ்வளோ பலமாக நிற்கிது. அரசு வேலையை ட்ரை பண்ணவே இல்லை சார் அவர். அரசு வேலைக்கு நான் போகணுன்னு அவசியமே இல்லை. ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கார், நல்லா சம்பாதிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு, வருமானம் இருக்குது. இவர் அரசு வேலைக்கு போகவே இல்லையே, ஏன் போக போகாமல் வச்சது? ஜா ஜாதகம் பார்த்துருந்தா கன்ஃபார்மாக சொல்லியிருப்பாங்கல்ல, பார்க்காமையே இருந்திருக்காரு, எத்தனையோ தடவை பார்த்துருக்காரு, அரசு வேலைக்கு போயிருக்கணும், ஏன் போக வைக்கல? அப்போ பலமாக இருந்தும் அரசு வேலை இல்லை, போக விடாத ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்குது, அல்லது போக விடாமல் தடுக்குது, முயற்சி பண்ணாமல் செய்ய விடாமல் தடுக்குது. எது? கர்மா. அந்த அந்த மறைமுகமாக செயல்படுத்தக்கூடிய அந்த கர்மா தான் இங்கே முக்கியத்துவமாக இருக்குது. அந்த கர்மா நீங்கள் நல்ல கர்மாவாக இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோ தோஷமாக இருந்தாலும் அதை உங்களை ஒரு பேக் போனாக, ஒரு சப்போர்ட்டாக உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எவ்வளோ பலமாக இருந்தாலும் இங்கே பாருங்கள், பலமாக இருந்தும் அந்த யோகத்தை கொடுக்கலையே. ஒரு சாஃப்ட்வேரில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கார், அவ்வளோதான், நல்ல போஸ்டிங்கில் இருக்கார், மரியாதையோடு இருக்காரே தவிர சூரியன் பலமாக நிற்கிறதுல சொந்த காலில் நிற்க விடலை. ஒரு ப்ரைவேட்டில் தான் கம்பெனியில், ஒரு நல்ல ப்ரைவேட் கம்பெனியில் நல்ல சேலரியோட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். காரணம் சூரியன் பலமாக நிற்கிறதா? அப்படி கிடையாது. சூரியன் பலமாக இருந்துச்சுன்னா இயல்பாகவே அவருக்கு என்ன வரணுமே, சொந்தமாக செய்யணும்னு. சொந்தமாக செய்யணும்னு எண்ணமே இல்லையே. ஸோ தசா புத்தி தான் வழிவிடணும். அப்படி இல்லை, ஆதிபத்தியத்தின் மூலமாக இவருக்கு அந்த எண்ணங்கள் தோன்றணும்ல, வரலையே. காரணம் என்ன? ஜாதகத்தில் பலமாக நிற்கிறதே லக்னாதிபதி, குரு பார்த்த செவ்வாய் பலமாக நிற்கிறாரே, நீச்சபங்க ராஜயோகத்தில் நிற்கிறாரே, ஏன்? இதுதான் கர்மா. சரிங்களா? நல்லா தான் இருக்கார். இதே மாதிரி அடுத்த ஜாதகம் காட்டுறோம் பாருங்க. அடுத்ததாக இந்த ஒரு ஜாதகம் பாருங்க. இதுக்கும் சூரியன் பலம்தான். இதில் என்ன ஸ்பெஷல்னா, லக்னம், சுக்கிரன், சனி, சந்திரன், குரு, கேது, ராகு, சூரியன், புதன். இவ்வளோ நாட்களாக ஒரு கரெக்டாக காலேஜ் முடிஞ்சு பதினாறு வருடங்கள் கரெக்டாக காலேஜ் முடித்ததுக்கப்புறம் தான் குரு தசை ஸ்டார்ட் ஆகுது. குரு தசை பதினாறு வருடங்கள் முடிஞ்சு இப்போ சனி தசைக்குள்ள வந்துட்டார். குரு தசையில் ஏன் சார் அரசு வேலைக்கு போகவே விடலை? குரு தசை குரு சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உட்கார வச்சிருச்சு. சரிங்களா? டீச்சிங்கோ ஃபினான்ஸோ அந்த ரிலேட்டடாக தான் உட்காந்துருக்காரு. அந்த போஸ்டிங்கும் கொடுத்துருக்குது, மேனேஜருங்கிற கேட்டகரிலையும் கொடுத்துருச்சு. ஏன் அரசு வேலையை கொடுக்கல? இந்த ஜாதகத்துக்கு சூரியன் யோகாதிபதியாச்சே, அவர் பன்னெண்டில் மறைஞ்சாலும் குரு பார்வை நிற்கிதே, பாக்யாதிபதியினுடைய பார்வை பன்னெண்டில் குருவோட வீட்டில் நிற்கிறது நல்லது தானே, அப்புறம் ஏன் கொடுக்கல? அப்போ இந்த இடத்துல நீங்கள் முயற்சி பண்ணலைன்னு சொல்லுவீங்களா, முயற்சி பண்ண விடலைன்னு சொல்லுவீங்களா? எது ஜா எது கரெக்டான ப்ரெடிக்ஷன்? இவர் பண்ணலையா பண்ண விடலையா? எது பண்ண விடலைன்னா எது யார் பண்ண விடலை? கர்மா. அப்போ பலமாக இருந்துச்சுனாலே அவங்க அரசு வேலை அரசு வேலைன்னு சொல்லக்கூடாது. இங்கே பலமாக தான் நிற்கிது. அரசு வேலை பக்கமே போலையே, ஒரு ப்ரைவேட் பேங்கில் தான் ஒர்க் பண்ணுறாரு, பெரிய போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணுறாரு, மேனேஜர் கேட்டகரியில் ஒர்க் பண்ணுறாரு, பிரான்ச் மேனேஜராக இருக்கார். ஆனால் என்ன, சூரியன் பலமாக இருந்தும் அரசு வேலை கொடுக்கல. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சார் நம்ம நினச்சிக்கிறோம்? கர்மா நம்மளை இயக்கி கொண்டு நிற்கிது. ஐயா அந்த கர்மா இவருக்கு அந்த அரசு சம்மந்தமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி கிடச்சிருக்கலாமே, கிடச்சா கிடச்சிருக்கும் கன்ஃபார்மாக. ஏன் செய்ய விடலை? அப்போ கர்மா ஒன்று நமக்கு மறைமுகமாக நம்மளை செயல்படுத்தி கொண்டு இருக்குங்கிறத நம்ம உணர்றோமா இல்லையா? அதை தான் நான் இங்கே நான் பதிவு பண்ணுறேன். கர்மா நமக்கு ஜாதகத்தில் யோக அமைப்பு இருந்தும் செயல்படுத்த முடியலைன்னா அப்போ கர்மா நம்மளை இயக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுதான் நான் இங்கே சொல்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஜாதகம் பாருங்கள். எத்தனை ஜாதகம் உங்களுக்கு காட்டுறது? அரசு வேலைக்கான அமைப்பு இருந்தும் யோகம் இருந்தும் பெருசாக வேலை இல்லை. இங்கே பாருங்க, இதை கூட நீங்கள் ஓரளவுக்கு சொல்லலாம். இந்த கேசஸ் இப்போ இந்த ஜாதகத்தை கூட நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் சொல்லலாம். எப்படி? குரு, சூரியன், ராகு. ஸோ இப்போ ஜாதகத்துக்கு சுக்கிர தசை போயிட்டுருக்கு. சரிங்களா? ஜாதகத்தில் சூரியன் பத் பதினோராம் பாவக அதிபதி மூன்றாம் இடத்தில் அவயோகர் மூணு ஆறு பத்து பதினொன்று இருக்கலாம். நட்பு வீட்டில் நட்பு வீட்டில் உட்காந்துருக்குது. இங்கே சனி பார்க்குதே அப்படிங்கிறதான் ஒரு விஷயம். ஆனால் இவர் கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணியிருக்கார், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதியிருக்கார், ஒரு இன்ஜினியர் ட்ரை பண்ணுறார், ஆனால் கிடைக்கலையே. காரணம் என்ன? ஏன் காரணம் இந்த இடத்துல ஏன் சனி இங்கே சனி பார்க்குது சார், அதனால தான் சார் இங்கே வந்து உங்களுக்கு சூரியன் வேலை செய்யலைன்னு ஒரு நம்ம காரணத்தை தேடிக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் இது அரசு வேலையை கொடுக்கும். அரசு வேலையில் நீங்கள் இதை இது இந்த இந்த கேட்டகரியில் நீங்கள் எழுதின எக்ஸாம்ஸுக்கு இன்ஜினியரிங் கேட்டகரியில் எழுதுனா கூட நீங்கள் தூர இடத்துல போய் வேலை செய்யலாம், அல்லது பிடிக்காத ஒரு போஸ்டிங்கில் போய் உட்கார வைக்கலாம், அல்லது டெசிக்னேஷன் கம்மியான ஒரு இதில் கூட நீங்கள் உட்கார வச்சுருக்கலாம். நான் என்ன சொல்லுவேன்னா, கவர்மெண்ட்டுக்குள்ளேயே போக விடலையே, வெறும் கவர்மெண்ட்டுக்காக ட்ரை பண்ணார், எழுதினார், கிடைக்கல. ஏன் கிடைக்கல? அப்போ காரணம் என்ன? சூரியன் பலமாக தான் நிற்கிது. இந்த இடத்துல சனியினுடைய பார்வை தப்பு, அது ஒன்றைத்தான் நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் இவர் ஒர்க் பண்ணுறது கவர்மெண்ட் ரிலேட்டடான கம்பெனியில் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார் இன்ஜினியர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ அப்போ கான்ட்ராக்டில் கவர்மெண்ட் ரிலேட்டடான கம்பெனியில் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். இதை தான் இந்த ச சூரியன் கொடுத்துருக்குது. ஏன்? ஆனால் இந்த ஜாதகத்துக்கு இந்த சூரியன் இதோட மோசமான ஒரு கிரக சேர்க்கை கொடுக்கும். அது கவர்மெண்ட் ஜாபில் இருக்குது. நான் அது கடைசியாக நான் அதை தான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? கடைசியாக நான் அதை தான் சொல்ல போகிறேன். அந்த கிரக சேர்க்கை அரசு வேலையை கொடுத்துருச்சு. இப்போ இதுக்கு ஏன் கொடுக்கல? அதுதான் என்னுடைய கேள்வி. இது கொடுக்கல, ஆனால் கவர்மெண்ட் செக்டார்ஸ் ஒரு கம்பெனியில் ஒரு கான்ட்ராக்டில் ஒரு இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். சரிங்களா? சூரியன் கொடுக்கல. அடுத்ததா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ், இப்போ நம்ம ஜாதகத்தில் சூரியன் உண்மையிலேயே பலமாக இருந்துச்சுன்னா அதை கொடுக்குமா அப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த ஜாதகத்துக்கு அரசு வேலை கொடுக்குது. எப்படி? சிம்ம லக்னம், சூரியன், சுக்கிரன், புதன், சனி, குரு, செவ்வாய், ம் செவ்வாய், கேது, ராகு, சந்திரன். சரிங்களா? இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது குரு தசை. குரு தசையில் இவர் வேலை வாங்கிட்டார், அரசு வேலை வாங்கிட்டார். நல்லா பாருங்கள், இவருடைய ஜாதகத்தில் நான் நட்சத்திர சாரத்தையும் இந்த ஜாதகத்துக்கு நான் சொல்கிறேன். இந்த ஜாதகத்தில் சரி, சூரியனுடைய தொடர்பு இருந்தால் தானே சார் உங்களுக்கு அரசு வேலை அப்படின்னு சொல்ல முடியும். குரு தசை நடக்குது. குரு இந்த ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒரு என்னென்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருப்பார். சூரியன் சுக்கிரன் சாரம், சந்திரன் செவ்வாய் சாரம், செவ்வாய் குரு சாரம், புதன் சந்திரன் சாரம், குரு ராகு சாரம் வாங்கி நிற்கிது. சுக்கிரன் கேது சாரம், சனி செவ்வாய் சாரம், ராகு ராகு சாரம், கேது சுக்கிரன் சாரம். இங்கே ஏதாவது சூரியனுடைய தொடர்பு இருக்கா?
பாருங்க, சூரியனோட தொடர்பே இல்லை, நடந்துட்டு இருக்கிறது குரு தசை. குருவும் சுக்கிரனோட வீட்டில் உட்காந்து நிற்கிது, அவ்வளோதான். இங்கே சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருச்சு சார், இதுக்கெல்லாம் நம்ம கொடுக்க முடியும்? ஆனால் கொடுத்துருக்குது. சரிங்களா? இவர் எந்த திசையில் அதுவும் இவருக்கு வந்து ஜாப் கிடச்சிருக்கு அப்படின்னா என்ன காலகட்டம்? ஸோ குரு தசை, சந்திர ஆ எஸ் சந்திர புத்தி அந்த டயத்தில் தான், சூரிய சந்திர அந்த கேட்டகரியில் தான் கிடச்சிருக்கு, சந்திர புத்திங்கிற கேட்டகரியில் தான் கிடச்சிருக்குது இவருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த அடிப்படையில் அரசு வேலை, இந்த ஜாதகத்தில் அரசு வேலை உண்டுன்னு சொல்ல முடியும். எந்த காலகட்டம்? குரு தசையில். எஸ், குரு தசையிலையும் சந்திர புத்தி அந்த டயத்தில் தான் கிடைக்கும், சூரிய புத்தியில் இல்லை. ஓகேவா? ஆனால் கிடச்சிருக்குது. அப்போ இந்த கர்மா ஜாதகப்படியும் இருக்குது, ஜாதகப்படியும் இருக்குது, கர்மாவும் அதை கொடுத்துருக்குது. இப்போ இன்னொரு ஜாதகத்தை சொல்கிறேன் பாருங்கள், இன்னொரு ஜாதகத்தை சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் எப்படி அதை சொல்ல முடியும்னு பார்ப்போம் பாருங்களேன். அடுத்த ஜாதகம் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். எஸ், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துட்டேன். எஸ், இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள். துலா லக்னம், சூரியன், சனி, ம் செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு, கேது, சரிங்களா, சந்திரன். இந்த ஜாதகத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது என்ன தசை? எஸ், என்ன தசை போயிட்டுருக்கு சார்? சனி தசை. எஸ், சனி தசை. சனி புத்திலேயே அவருக்கு வேலை கிடச்சிருக்குது. ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கிற டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேலை கிடச்சிருக்குது. கும்பராசியில் அப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சனி தசையில் இவருக்கு வேலை எப்படி சார் கிடச்சிது? அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் சார். நல்லா பார்த்துங்க. சனி தசையில் அரசு வேலை கன்ஃபார்ம் கிடச்சிருக்குது. இந்த ஜாதகத்தில் அரசு வேலைக்கான அமைப்பு பலமாக இருக்கா பாருங்கள். லக்னாதிபதி நீச்சம், பார்த்துங்களா? லக்னாதிபதி நீச்சம், பரிவர்த்தனை கூட இல்லை. இங்கே புதன் செவ்வாய் பரிவர்த்தனை தான், சரிங்களா? சூரியன் நீச்சம், சனி உச்சம், நீச்சபங்க ராஜயோகம். சூரியன் தான் பலம், சனி நீச்சமாகிறார். சனி தசை சனி புத்தியில் அரசு வேலை கிடைக்குது, சரிங்களா? ஏழரை சனி காலகட்டங்களில். ஆக இந்த கிரக சேர்க்கையை வச்சுட்டு தான் நான் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணேன். இந்த கிரக சேர்க்கை ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்குதுன்னா இதை விட பலமாக இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைக்காரங்களுக்கு வேலை கிடைக்கல, கிடைக்கலங்கிறத விட கிடைக்க முயற்சி கூட பண்ணலை, அது மாதிரியான சுச்சுவேஷன் அவங்கள சுற்றி நடந்திருக்குது. அதற்கு காரணம் என்ன?
நம்ம கிரகத்தை ஜா ஜோசியத்தில் கிரகங்கள் ஜாதகத்தில் ந நகர்வை மட்டும் வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறது கடு சொல்கிறது முட்டாள்தனமாக சொல் புரியுதாப்ப? அதை தாண்டி சில சுச்சுவேஷன்ஸ் அதெல்லாம் இருக்குது. அது கிரியேட் பண்ணி கொடுக்குறது எது? கர்மா. நம்ம கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் நம்மளை அந்த இடத்துல உட்கார வைக்குது, செயல்படுத்த வைக்குது. இவருக்கு அந்த சனி திசை சனி புத்திலேயே கவர்மெண்ட் ஜாபுக்குள்ளே போயிட்டார் சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது சார் நமக்கு? கிரகங்கள் பலமாக இருந்தாலும் பலவீனமாக இருந்தாலும் சில விஷயங்கள் நினைக்கிறத விட மாறி நடந்து கொண்டு இருக்குதுன்னா அதற்கு காரணம் கர்மா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை ஒரு பானைக்கு ஒரு சோறாக எடுத்துக்கலாம். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் குடும்ப வாழ்க்கை இரண்டாம் பாவக அதிபதி பலவீனமாக நிற்கிதா பயப்பட வேண்டாம். உங்களுடைய கர்மா, நீங்கள் எப்படி வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறீங்க, எப்படிப்பட்ட மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க இந்த சமுதாயத்தில் நீங்கள் இதுவரைக்கும், அது உங்களுக்கு பேசும் சார். அது உங்களை அந்த கர்மாவாக மாறி உங்களுக்கு பேசும். தந்தை தாய் தந்தைக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, உங்கள் குழந்தைக்கு எப்படி நடந்துக்கிறீங்க, உங்களை சுற்றி உள்ள சமுதாயத்துக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, இது உங்களுக்கு பலவீனமான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் அது பலமாக உங்களுக்கு வேலை செய்ய வைக்கும். அதற்கான உதாரணம் தான் இந்த அரசு வேலைக்காக இந்த கிரக சேர்க்கையை வச்சு இத்தனை ஜாதகங்களை எக்ஸாம்பிள் பண்ணி உங்களுக்கு போட்டது. ஸோ அப்போ நம்மளை சுற்றி நமக்கு தெரியாமல் சில விஷயங்கள் இயக்கி கொண்டு நிற்கிது கர்மா அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? அதற்கான வீடியோ தான் இது. ஸோ அதனால் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம், யார் வேணாலும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் புரியும்படியும் ஈஸியாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் டவுட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.